குற்றாலம் ஐந்தருவி மற்றும் புலியருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் அந்த அருவிகளில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், வணக்கம். சுற்றுலா பயணிகள் குளிக்க அருவிகளில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது, இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. அதாவது உலகளவில் புகழ்பெற்ற குற்றாலம் என்பது ஒரு பெரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக விளங்கி வருகிறது. குற்றாலத்தில் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அமைந்துள்ள இந்த அரிய வகை மூலிகையில் பட்டு இந்த தண்ணீர் வர வரக்கூடிய தண்ணீர் என்பதால் இங்கு வந்து இந்த அருவியில் குளித்தால் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும் என்பதற்காக வருடந்தோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்வது வழக்கம். அதாவது குற்றாலத்தில் சீசன் என்பது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். மற்ற நாட்களில் தண்ணீர் விழுந்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் தான் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்வார்கள். கடந்த சில தினங்களாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்து வந்த கனமழையின் காரணமாக அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் வந்து ஒரு பாதுகாப்பு கருதி அருவிகளில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. மேலும் நேற்று காலை முதல் பழைய குற்றாலம் மற்றும் ஐந்தருவி மற்றும் புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் குளிக்கிறதுக்கு தடையானது நீக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டது. மேலும் மதியத்துக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்ததன் காரணமாக மீண்டும் அந்த அருவிகள் அனைத்துமே வந்து முழுமையாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேது மெயின் அருவியில் மட்டும் இன்று ஒன்பதாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை என்பது நீடித்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது ஐந்தருவி மெயின் சாரி ஐந்தருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இன்னும் கோடை விடுமுறை மற்றும் இன்று வார விடுமுறை, நாளை வார விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகள் கூட்டம் என்பது அதிகாலை முதலே வந்து அருவிக்கரையில் வந்து குவிந்து வருகின்றனர். இந்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் வெளி வெளியூர்களில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஆங்காங்கே வாகனங்கள் நிறுத்தி சென்றுள்ளதால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. இந்த ஆர்வமுடன் குற்றாலத்துக்கு குளிக்க வரும் சுற்றுலா பயணிகள் காவல்துறை வந்து முழுமையாக ஒரு பதிவு ஒன்று செய்துள்ளனர். அதாவது வரக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே வந்து கார்கி கார் பார்க்கிங் பகுதியில் தான் நிறுத்த வேண்டும். அருவியில் குளிக்கும் போது எண்ணெய், சீவைக்காய், சோப்பு, ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது என பல்வேறு அறிவிப்புகள் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் முழுமையாக கட்டுப்படுத்த அந்த பகுதி அருவி பகுதியில் வந்து முழுமையாக க கட்டுக்குள் போலீசார் வந்து கொண்டு வந்துள்ளனர். மேலும் அருவி பகுதியில் வந்து தேவையில்லாதவர்கள் செல்போனில் படம் எடுக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பான முறையில் இந்த அருவிகளில் வந்து குளித்துவிட்டு செல்ல வேண்டும் என்று குறைந்த அளவு மழை பெய்தாலும் அருவிக்கரையில் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கும் தீயணைப்பு துறையினரும் மற்றும் போலீசாரும் வந்து தீவிர பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து விடுமுறை என்பதால் அதிகாலை முதலே வெளியூர்களில் இருந்து அதிகப்படியான வாகனங்கள் வந்து குற்றாலம் நோக்கி வந்த வண்ணம் உள்ளனர். மேனருவியில் மட்டும் இன்று வந்து இன்றுடன் ஒன்பதாவது நாளாக அங்கு பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் ஒன்பதாவது நாளாக அந்த அருவியில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்கிறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்தந்த பகுதிகளில் அந்த போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினரும் வந்து தீவிரமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு அந்த மழை மழை பெய்தது தொடர்பாக அவர்கள் வந்து அந்த கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வந்து அருவிக்கரையில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் என்பது குவிந்து வருகின்றனர். ஹரிணி.
ஐந்தருவி மற்றும் புலியருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் குறித்தும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.